எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் காணும் பொங்கல் உழவர் திருநாள். 16/1/2025 வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி காலை நல்ல நேரம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான் யோகம். இன்றைய கரணம் வனிசை. இன்றைய நட்சத்திரம் பகல் 12:58 வரை ஆயில்யம், பின்பு மகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் பூராடம், உத்ராடம். இந்த நட்சத்திரக்கும் சந்திராசிரமும் இருக்கிறது. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் சந்திரன், கன்னியில் கேது, தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாளுக்கான சிறப்புகள். இன்னைக்கு காணும் பொங்கல். மறுபடியும் நேற்று சொன்னதோட தொடர்ச்சி தான். இந்த நாளுக்காக அதை சொல்றேன், கொஞ்சம் கேட்டுக்கங்க. அதாவது இந்த காணும் பொங்கல் கிராமத்தில் கொண்டாடுவது எவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கும். இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சு ஊர்ல இருக்க எல்லாரும் பங்கு பெற மாதிரி செய்வாங்க. அதான் ஒரு பெரிய விஷயம். அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போல் அந்தந்த அணியை ஒரு இணைச்சு அந்த விளையாட்டு போட்டிகள் நடத்தி மாலையில ஒரு சில பரிசுகள் வழங்கி அந்த ஊரே குதூகலமா இருக்கும். அது எங்கன்னா கிராமத்து வாழ்க்கை.
அந்த ஒரு பொன்னான தருணம், மகிழ்ச்சி. நம்மளால முடியுமோ முடியாதோ ஓடிதான் பார்ப்பேன். ஓட ஓட ஓடக்கூடிய, ஓட முடியாத வயதிலும் ஓடி வரக்கூடிய பாட்டிமார்களை பார்க்கலாம், வயதானவர்களை கண்டிப்பா அந்த நேரத்துல பார்க்கலாம். இப்போ நான் கிராமத்துலயும் இது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வர்றது இருந்தாலும் இப்ப பிரிஞ்சிருச்சு. எப்படின்னா அந்த தெருவுக்கு அவங்க அதை செய்யறாங்க. இன்னைக்கும் அந்த கிராமத்துல இருக்கு. நிறைய கிராமத்துல ஒரு மொத்தமா ஒரு பொதுவான இடத்த செய்யாம அந்தந்த பகுதி வாசிகள் வந்து இந்த போட்டி நடத்துறாங்க. அதுல நல்ல காமெடியா இருக்கும். வந்து சாக்குக்குள்ள கால் விட்டு ஓடுறது, ஒருத்தர் தூக்கிட்டு ஓடுறது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கும். அந்த நாள் இந்த நாள் காணும் பொங்கல்ல வந்து சில விஷயங்களை நம்ம வந்து மறந்து போன விஷயங்கள் திரும்ப மீட்டெடுக்கிறதுன்னா இதுதான். இது வந்து ஒரு வகையில பொருள் செலவு ஆனாலும் இந்த மகிழ்ச்சி எவ்வளவு பொருள் செலவு செய்தாலும் அல்லது ஒரு பொருட்காட்சிக்கே சென்றாலும் கிடைக்காத மகிழ்ச்சி. அங்கு அங்கு அங்க வச்சிருக்கிற ஒரு கேம்ஸ்ல ஒரு விளையாட்டுல கலந்துக்கிட்டு தோல்வி அடைஞ்சாலும் என்ன ஆகும், ஒரு கான்பிடென்ட் வரும்ல, நம்ம மகிழ்ச்சியா இருந்தோம்னு. அந்த நாள் இந்த நாள் அது ரொம்ப அருமையான நாள். உழவர் தினம் இன்னைக்கு. அதாவது உழவருக்குன்னு ஒரு நாள் கொண்டாடுறோம்னா அது உழவர் திருநாள் சொல்லுவோம். அந்த மாதிரி நாள் இது. இந்த நாளில் அந்த மகிழ்ச்சியான சம்பவங்களை அசை போட்டு கொண்டிருக்கிறோம். அதுவும் இல்லாம இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு செய்யுங்கள். அனைவரும் நலமாக இருக்கலாம், வளமோடும் வாழலாம். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போமா? எவ்வளவுதான் சோகங்கள் உங்களை தாக்கினாலும், வரவேண்டிய விஷயங்கள் அனைத்தும் தடைபட்டிருந்தாலும், தற்சமய கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு இன்றைய நாள் அருமையான நாள், அனுகூலமான நாள். மேஷராசியை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு ஒரு அனுகூலமான ஒரு நாள். பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தினாதான் ஜெயிக்கலாம், புரியுதுங்களா? அதே மாதிரி 12 கூடிய விரயஸ்தானாதிபதி 2ல இருக்கிறது வந்து விரயமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது செய்து கொடுக்குன்ற அமைப்பு தான் இருக்கு. அதை பயன்படுத்துங்க. ரிஷபராசி அன்பர்களே, அதாவது குரு ராசியில் இருந்த போதிலும், 5இல் கேது இருந்த போதிலும், குலதெய்வத்தின் தடை இருந்த போதிலும், அதை மீறி பொறுமை காத்து வெற்றி அடைய செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. புரியுதுங்களா? அதை நீங்க பயன்படுத்தினாவே ஜெயிக்கலாம். அது பயன்படுத்தினா அப்படி தந்தைய வழியில செலவுகள் வரும் இன்னைக்கு. அது கொஞ்சம் கவனத்தோடு இருந்து செலவுகளை செய்யுங்க. வெளியே இருந்து வரக்கூடிய பணங்கள் வரும். பொறுமையா இருந்தா எல்லாமே வந்து சாதிக்கலாம். புரியுதுங்களா?
மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும் வசதியும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. ஏன் வாய்ப்பும் வசதியும் கிடைக்கும்? ரெண்டாம் இடத்துல இருக்க சந்திரன் உங்களை ஊக்கப்படுத்தி சில வேலைகளை செய்ய வைப்பார். அந்த வேலையின் பலனாக இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இன்றைய நாள்ல வந்து நீங்க என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான ஒரு ஒரு சின்ன ஒரு வழி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். ஓகேங்களா? கடகராசி என்பர்களே, செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன், வார்த்தையில கவனமா இருக்கணும். நிறைய விஷயங்களை வந்து பேசி பேசியே காரியத்தை கெடுத்துட்டீங்க. இனியும் அந்த மாதிரி நடக்காம இருக்கணும். மனைவி விஷயத்தில், மனைவி வழி உறவினர்கள் விஷயத்தில், அதாவது மாமனார் மாமியார் விஷயத்துல அதிக தலையீடு கூடாது. புரியுதுங்களா? பேச்சுக்கள்ல கவனமா இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு நன்மை தரும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் போட்டி பந்தயங்களில் இணைஞ்சு ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. போட்டிக்குள்ள போயிடுங்க. போட்டி தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. போட்டிக்குள்ள போங்க, விளையாட்டுக்குள்ள போங்க, ஜெயிச்சிருங்க. இன்றைய நாள்ல கவனமா இருங்க. கவனமா இருந்தாவே ஜெயிக்கலாம். கவனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அற்புதமான கன்னிராசி அன்பர்களே, இன்னைக்கு செய்யற முயற்சி எல்லாமே வெற்றிக்கு போயிடுச்சுங்க. வெற்றி நட போட போகுதுங்க. வெற்றி நோக்கி தான் பயணம் பண்றீங்க. ஒரே ஒரு தடவை குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துருங்க. வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. தை மாசம் வந்தது, முதல் நாளே போகலாம். பண்டிகைன்றதால போக முடியாம இருக்கலாம். 2-3 நாள்ல போங்க, இல்லை நாளைக்கு கூட போங்க. வெள்ளிக்கிழமை நாளைக்கு போயிட்டு வாங்க. எப்போது நீங்க குலதெய்வம் போயிட்டு வர்றீங்களோ அன்றையிலிருந்து நீங்கள் ஒரு திருப்பு முனையை எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்கின்ற முயற்சியெல்லாம் வெற்றியடையக்கூடிய ஒரு நன்னாளாக இந்நாள் இருக்கின்றது. துலாம் ராசி அன்பர்களே, அதாவது வரக்கூடிய வரமும் தடைபட்டிருக்கிறது. வீடு, தாய் இவங்களால ஒரு பிரச்சனை வர காத்திருக்கிறது. கவனமா இருக்கணும். யாரோடையுமே போட்டி வம்புலாம் வச்சக்கூடாது. இன்றைய நாள்ல நம்ம இருக்கிற இடம் தெரியாம போய் வந்துட்டு இருந்தா ஜெயிச்சிடலாம். இல்லைன்னா எதுலையா போய் மாட்டிக்கிட்டு வம்புல தான் நிக்கணும். சரிங்களா? விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் இன்று செய்கின்ற முயற்சிகள் அத்துணையிலும் எப்படி நீங்க செல்ற முயற்சின்னா, இப்போ ஒரு பிள்ளைக்கு ஒரு வேலை சொல்லி அந்த வேலையை அவர் போய் செஞ்சுட்டு வர சொல்லி அந்த வேலையை செஞ்சு வெற்றி உங்க காலுக்கடியில் சமர்ப்பிப்பார். ஒரு மனைவி கிட்ட ஒரு விஷயம் சொன்னா செய்வார். நீங்க போய் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க இன்னைக்கு நாள்ல நீங்க எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு சில அமைப்புகள் செய்து கொடுக்கும். நீங்க போகணும்னு அவசியம் இல்லை. அந்த வேலையை கரெக்டாக கைடு பண்ணா போதும், வெற்றி உங்க பக்கம். இன்றைய நாள் விசேஷமான நாள் உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, அதாவது இந்த அமைப்புல இப்போதைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, நம்மளால ஒரு விஷயத்த சரிசமமா செய்து முடிக்க முடியலன்ற ஒரு கஷ்டம், தொந்தரவு, மன கஷ்டம் இருக்கு. அந்த மன கஷ்டத்தெல்லாம் ஒரு பக்கம் ஓரமா விட்டுட்டு கவலையை விட்டுருங்க. சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு சந்தோஷமா இருந்தாலே போதும். இன்னைக்கு சந்தோஷமா இருந்தாவே போதும். எல்லா நாளும் நீங்க சந்தோஷமா இருக்கலாம். இன்றைய நாள் கொஞ்சம் ஜாகிரதையாகவும் கவலை இல்லாம இருக்கிறதுனால பாத்துக்குங்க. அதுக்கேற்ற அமைப்பை ஏற்படுத்திக்குங்க. சில வகைகள் லகரி வஸ்துக்களை பயன்படுத்துறது கொஞ்சம் இன்னைக்கு தவறுங்க. அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அதனால கவனமுடன் இருங்கள். மகர ராசி என்பர்களே, ரொம்ப மகிழ்ச்சி களிப்பு. மகிழ்ச்சி களிப்புனா மகிழ்ச்சி நிறைய வரும்போது களிப்பு, உள்ள களிப்புன்னு சொல்றாங்க இல்லையா, அது இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. என்னதான் களிப்பு கிடைச்சாலும் ஆடவே முடியாது, ஆடவே முடியாது. ஏன் ஆடவே முடியாதுன்னா, ஆடுனா தலைமையிலே தட்டிடுவாரு சூரிய பகவான். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் அத்தனை பேருமே, அல்லது அவிட்ட நட்சத்திரக்காரங்க அத்தனை பேருமே, மகரத்தில் உள்ள ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அத்தனை பேருமே கவனமுடன் இருக்க வேண்டும். ஏதேனும் வம்பு வழக்கு உங்களை தேடி வர காத்திருக்கிறது. மிக்க கவனம். கும்பராசி என்பர்களே, சுக்கிரன் சனி இந்த அமைப்பு இருக்கு. ஆனா விரயஸ்தானமும் பாதிக்கப்படுது, நேரடியாக மனைவி ஸ்தானமும் பாதிக்கப்படுது. மனைவி, பணம், நண்பர்கள் இன்னைக்கு அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கணும். புரியுதுங்களா? சுகமா இருக்கணும்ன்ற அமைப்பு இல்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா போதும். இந்த அமைப்பில் அந்த அமைப்புல வந்து கவனமா இருக்கும்போது ஒருத்தர்கிட்ட பணம் கேட்கறது, கொடுக்கல் வாங்கல், கொடுத்ததை வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னாவே இந்த நாள்ல வெற்றி அடையலாம். சுகம் உங்களை தேடி வருகின்ற அமைப்பு. படிக்கின்ற மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க. வேலை செய்கின்ற அமைப்பில் இருக்கவங்க வேலை செய்யுங்க. இன்றைய தினம் உற்சாக மனதுடனே இருப்பீர்கள். அதனால் கவனமாக இருக்க சொல்கிறேன், கவனமாக இருங்கள்.
மீன ராசி அன்பர்களே, அதாவது மீனத்தை பொறுத்த வரையிலும் இன்றைக்கு தினம் ஒரு தடங்கள், தடை, தாமதம், வரவேண்டிய பொருளாதாரம் லாபம் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். தாமதம் வந்துருச்சுனாவே என்ன பண்ணணும்? ஜாகிரதையாவே இருக்கணும். நான் தான் நீ சொல்லிட்டியே, இன்னைக்கு தேதி கொடுக்குறேன்னுட்டியே, கொடுக்கவே இல்லையேன்னு போய் சண்டைக்கு நிற்க கூடாது. நின்னா இன்னும் 10 நாள் லேட் ஆயிரும். இந்த தடங்களை நீங்கள் எதிர்கொள்ள தேரணும். எதிர்கொண்டாவே இந்த நாள்ல வந்து சிறப்பாகவே இருக்கலாம். இன்னைக்கு காணும் பொங்கல் கருநாள் சொல்லுவாங்க. அந்த அந்த நாளுக்கு உண்டான விஷயத்த, வருகின்ற நாளுக்கு உண்டான மகிழ்ச்சியான விஷயத்த பாருங்க. அதன்படி நிறைவா இருந்தாவே போதும். இந்த பொங்கல் முடிந்து சில ஊர்களில் திருவிழாக்கள் வரும். ஆற்று திருவிழா, இந்த மாதிரி தெய்வங்கள் அனுசரணை, இந்த மாதிரிலாம் வரும். அண்ணாமலையார் கூட இப்ப தீபம் முடிஞ்சு பக்கத்துல இருக்கிற ஊருக்கெல்லாம் வந்து பிரயாணம் பண்ணிட்டு போவாரு. அது ஒரு ஐதீகம் இருக்கிறது. அந்த ஆற்றுக்குள்ள இறங்கி காலை நினைச்சு அந்த திருவிழா கொண்டாடிட்டு போவார். அண்ணாமலையார்ல இருந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் தள்ளி மனோரூர்பேட்டையின் கிராமத்துக்குள்ள வருவார். அந்த ஊருக்கு ஒரு கிராமம் இல்ல, அது பெரிய ஊர் தான். பக்கத்துல ஆதி திருவரங்கநாதரும் இருக்கிற அவரும் வருவார். சில தெய்வ விக்கிரகங்கள்லாம் ஒன்றிணைந்து அழைச்சி வந்து நதியில் ஓடுகின்ற தீர்த்தவாரி செய்து திரும்ப அவர் கோயிலுக்கு போகின்ற ஐதீகம்லாம் இருக்கிறது. நல்ல நல்ல நாட்கள் எல்லாம் இந்த தையிலிருந்து நமக்கு நடக்க ஆரம்பித்துவிடும். அனைத்து ராசியினரும் தங்களோட வழிபாடு முறைகளில் குலதெய்வ வழிபாடு முறையை வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், ஜெயிக்கலாம். இன்று குருவின் நாள். ஏதேனும் ஒரு ஞானியரை பின்பற்றுங்க. ஞானியரோ அல்லது ஒரு ஜீவசமாதி வழிபாடோ மேற்கொள்ளுங்கள். எல்லோரும் நலமாக இருக்கலாம். ஜீவசமாதி வழிபாடுனா பெரிய ஜீவசமாதிக்கு போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊர்ல இருக்கிறதுக்கு போங்க, ஒரு ரோஜாப்பூ மாலை போடுங்க. அப்பயே உங்களோட துன்பங்கள்லாம் அவர் ஏத்துக்கிட்டு அவர் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க காத்துக்கிறார். அதனால இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. எல்லோரும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.